நம் தேவனாகிய இயேசு கிறிஸ்துவினால் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் சந்தோஷமும் உண்டாவதாக. இன்றைக்கும் தேவனுடைய ஊழியக்காரரை குறித்த வேத பகுதிகளை ஒரு தலைப்பின் கீழாகவே பார்க்க போறோம். அந்த தலைப்பானது உத்தமமும் உண்மையும் உள்ள ஊழியக்காரன். இந்த தலைப்பை கேட்கும் போதே இந்த வேத பகுதி என்னதுன்னு நமக்கு தெரிஞ்சிருக்கும். மத்தேயு 25வது அதிகாரத்துல தேவன் தன்னுடைய வருகையை குறித்து 10 கன்னிகைகளை வைத்து ஒரு உவமையை சொல்வார் இல்லையா? அந்த உவமைக்கு பிற்பாடு சொல்லப்பட்ட உவமையாக இருக்கு. மத்தேயு 25வது அதிகாரம் 14வது வசனத்துல இருந்து 30வது வசனம் வரைக்கும் இந்த உவமையை பற்றி சொல்லப்பட்டிருக்கு. இந்த உவமையை சுருக்கமாக முதல்ல பார்க்கலாம். பரலோக ராஜ்யமானது வெளிதேசத்துக்கு பிரயாணமா போகிற ஒரு மனுஷன் தன்னுடைய ஊழியக்காரரை அழைத்து அவருடைய ஆஸ்திகளை ஒப்புவிக்கிறது போல இருக்குதுன்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்படியாக அவருடைய ஆஸ்திகளை தன்னுடைய ஊழியக்காரோட திறமைக்கு ஏற்ப ஒருத்தருக்கு 5 தாளந்தும், ஒருத்தருக்கு 2 தாளந்தும், ஒருத்தருக்கு 1 தாளந்தும் கொடுக்கிறாரு. அப்படி கொடுத்துட்டு அவர் போயிட்டு திரும்பி வரும்போது 5 தாளந்த பெற்ற ஊழியக்காரன் இன்னுமா 5 தாளந்த சம்பாதிச்சு அந்த எஜமான இடத்துல கொடுக்கிறான். அப்ப அந்த எஜமானன், உத்தமமும் உண்மையும் உள்ள ஊழியக்காரனே, கொஞ்சத்தில் உண்மையாயிருந்தாய் அநேகத்தின் மேல் உன்னை அதிகாரியாக வைப்பேன், உன் எஜமானுடைய சந்தோஷத்திற்குள் பிரவேசின்னு சொல்லுவாரு. அடுத்தபடியா 2 தாளந்து பெற்றவனும் இன்னும் 2 தாளந்து சம்பாதிச்சு எஜமான இடத்துல கொடுக்கிறான். அவனையும் உத்தமும் உண்மையும் உள்ள ஊழியக்காரனே, கொஞ்சத்தில் உண்மையாயிருந்தாய் அநேகத்தின் மேல் உன்னை அதிகாரியாக வைப்பேன்னு சொல்லி அவருடைய சந்தோஷத்துக்குள்ளார பிரவேசிக்க சொல்றாரு. ஆனா ஒரு தாளந்த பெற்றவனும் என்ன சொல்றான்? எஜமானன் கடின மனதுள்ளவனாகவும் அவருக்கு பயந்து அந்த ஒரு தாளந்த மண்ணுல புதைச்சு வச்சு அதை மறுபடியும் பத்திரமா அவங்க இடத்துல திருப்பி கொண்டு வந்திருக்கேன்னு சொல்லி கொடுக்கிறான். அப்படி அவன் சொல்லும் போது அந்த எஜமானன் என்ன சொல்றாருன்னா, பொல்லாதவனும் சோம்பனுமான ஊழியக்காரனே, நான் கடினமானவன்னு உனக்கு தெரிஞ்சிருக்கு, அப்ப நீ என்ன செஞ்சிருக்கலாம்? இந்த தாளந்த ஒரு காசுக்காரர் இடத்துல கொடுத்திருந்தா அதை நான் வரும்போது வட்டியோடு வாங்கியிருப்பேனே, இதை எந்த விதத்திலையும் வர்த்திக்க பண்ணாம அப்படியே வச்சிருக்கிறதுனால அதை அவனிடத்துல இருந்து எடுத்து வர்த்திக்க செய்த இன்னொரு ஊழியக்காரனிடத்துல ஒப்புவிக்க சொல்றாரு. இப்படியாக இந்த உவமை கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த உவமையில சொல்லப்பட்டிருக்கிற எஜமானன் யாரு? நம்முடைய தேவன். அந்த ஊழியக்காரர்கள் யாரு? அவருடைய சித்தம் செய்ய பிரித்தெடுக்கப்பட்ட தேவனுடைய ஊழியக்காரர்கள். அந்த எஜமானுடைய ஆஸ்தி என்னது? தேவனுடைய ஜனமே. யாத்திராகமம் 19வது அதிகாரம் 5வது வசனத்துல தேவன் தாம் பிரித்தெடுத்த இஸ்ரவேலர்கள் உடன்படிக்கையை கை கொண்டா இந்த பூமியில நீங்களே எனக்கு சொந்த சம்பத்தாய் இருப்பீர்கள்னு சொல்லியிருக்காரு. அப்படியாக தேவனுடைய ஆஸ்திகளாக அவருடைய ஜனமே இருக்காங்க. அப்படி தேவன் தன்னுடைய ஊழியக்காரருடைய திறமைக்கு தக்கதாக அவர்களுக்கு ஆவிக்குரிய சில தாளந்துகளை கொடுக்கிறாரு. அந்த தாளந்துகள் எதற்காக கொடுக்கப்பட்டிருக்கு? தன்னுடைய ஜனங்களை வர்த்திக்க பண்ணுவதற்காக, அதாவது அநேகர தேவனிடத்துல சேர்ப்பதற்காக.
அப்படியாக கொடுக்கப்பட்ட தாலந்த தன்னுடைய ஊழியக்காரன் எப்படியாக பிரயோஜனப்படுத்துறான், அதை இன்னுமாக வர்த்திக்க பண்ணுகிறானா, இல்ல தனக்கு கொடுக்கப்பட்ட தாலந்த அப்படியே மண்ணுல புதைத்து வைத்து ஒன்றுக்கும் பிரயோஜனம் இல்லாம வைத்திருக்கிறானா? அந்தபடி வர்த்திக்க செய்த ஊழியனை பார்த்து தேவன் உத்தமமும் உண்மையும் உள்ள ஊழியக்காரனேன்னு சொல்லி அழைக்கிறாரு. அதே கொடுக்கப்பட்ட தாலந்த சரியாக பிரயோஜனப்படுத்தாம தேவனை கடினமனதுள்ளவரா பார்க்கிறவங்கள பொல்லாதவனும் சோம்பலுமான ஊழியக்காரனேன்னு தேவன் சொல்றாரு. அப்படியாக தேவன் தன்னுடைய ஊழியக்காரத்துல என்ன எதிர்பார்க்கிறாரு? அவங்களுடைய திறமைக்கு தக்கதாக அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட தாலந்த பெருக பண்ணணும், அதாவது ப்ரொடக்டிவா ஆக்கணும், இல்லைன்னா ஆக்கப்பூர்வமா இருக்கணும்னு எதிர்பார்க்கிறாரு. அப்படியான ஊழியக்காரர்களா நாம இருக்கிறோமா? அப்படி அல்லாம தன்னுடைய சோம்பேறித்தனத்துக்காக தனக்கு கொடுக்கப்பட்ட தாலந்த சரியாக பயன்படுத்தாத ஒரு ஊழியக்காரனா இருக்கிறத தேவன் விரும்பல. இதுல எந்தப்படியான ஊழியக்காரரா நாம இருக்கிறோம், அதை நாம நிதானிச்சு பார்க்கணும். தேவன் நமக்கு சில ஆவிக்குரிய தாலந்துகளை கொடுத்திருக்கிறாரு. நம்முடைய திறமைக்கேற்ப நாம செய்யக்கூடிய ஊழியங்களை நியமிச்சிருக்காரு. அதன் மூலமாக நாம தேவனுடைய ஆஸ்திகளை வர்த்திக்க பண்ணுகிறோமா, இல்ல நாம அப்படியே எதையும் செயல்படுத்தாம இருக்கிறோமா? அந்தப்படியான சோம்பலான ஊழியக்காரரை தேவன் எதிர்பார்க்கல. தேவன் உத்தமமும் உண்மையும் உள்ள ஊழியக்காரர்களை எதிர்பார்க்கிறாங்க. அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட அந்த கொஞ்சத்திலையும் உண்மையா இருந்து ஆக்கப்பூர்வமா செயல்படுகிறவர்களை எதிர்பார்க்கிறாரு. அப்படி ஆக்கப்பூர்வமா செயல்படும் போது அநேகரை தேவனுடைய ராஜ்யத்திற்குள்ளார நம்மால சேர்க்க முடியும். அந்தப்படியான வாஞ்சை நம்ம இடத்துல காணப்படும். தேவனுடைய விருப்பம் எதுவோ அதை சரியாக செய்து முடிக்கிற உத்தமமும் உண்மையும் உள்ள ஊழியக்காரர்களை தேவன் இந்த நாட்கள்ல எழுப்ப விரும்புகிறாரு. அதனாலேயே இந்த பகுதியை நமக்கு காண்பிக்கிறாரு. இதை உணர்வுள்ள இருதயத்தோடு பார்த்து அவர் எதிர்பார்க்கிற உத்தமமும் உண்மையும் உள்ள ஊழியக்காரனா அவருடைய ஆஸ்திகளை வர்த்திக்க பண்ணுகிறவர்களாக இருக்க அவரை நோக்கி பார்ப்போமா? கர்த்தாவே, தேவாதி தேவனே, உமக்கே இந்த வேளையில் நன்றி செலுத்துகிறோம் ராஜா. அப்பா, உத்தமமும் உண்மையும் உள்ள ஊழியக்காரர்களை நீங்க எதிர்பார்க்கிறீங்கிறத இந்த வேத பகுதிகள் மூலமா எங்களுக்கு காண்பிச்சிருக்கீங்க தகப்பனே. இதை அறிந்து கொண்டு நீர் விரும்புகிற ஊழியனாய், உம்முடைய ஆஸ்திகளை வர்த்திக்க பண்ணுகிறவர்களாய், உமக்கு உண்மையாய் நீர் நியமித்த காரியங்களை சரியாய் செய்து முடிப்பவர்களாய் இருக்க தேவரீர் எங்களுக்கு பலன் கொடுங்கப்பா. ஆம் ராஜா, நாங்கள் பெற்றுக்கொண்ட தாலந்துகளை இன்னும் அதிகமாய் வர்த்திக்க பண்ணுகிற ஞானத்தை தந்தருளி எங்களை நடத்தும்படி உம்மிடத்துல எங்களை ஒப்பு கொடுக்கிறோம் ராஜா. தேவரீர் எங்களை ஏற்று நடத்தப் போகிற தயவிற்காய் நன்றி. சகலவித துதி மகிமை கனம் யாவும் ஒருவருக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே, ஆமேன், ஆமேன்.